அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒப்புரவறிதல், இருநூற்றி பதிமூன்றாவது திருக்குறள். புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. தேவர் உலகமாக இருந்தாலும் சரி, நாம் புராணங்களில் எல்லாம் கேட்க கேட்கிறோம் தேவலோகம் இந்திரலோகம் என்றெல்லாம். அப்படி தேவர்கள் வாழக்கூடிய அந்த உலகமாக இருந்தாலும் சரி, நாம் வாழக்கூடிய இந்த உலகமாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை உலகங்கள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் எந்த உலகமாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நல்ல குணம், அந்த குணத்திற்கு மேலான ஒரு குணம் இல்லை அப்படின்னா பொது நலம், அந்த பொது கொடை, ஒப்புரவை விட நல்ல ஒரு பண்பு எந்த உலகத்திலும் கிடையாது. இதை மீறிய ஒரு குணம் கிடையாது என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. ஈதல் என்பது நம்ம எதிரில் இருக்கிறவங்களோ அல்லது நம்ம கொடுக்கிறோம் இல்லையா, வாங்குறவங்களோட நலனுக்காக அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, நம்ம கொடுப்பது நம்முடைய நலனுக்காக. நாம் எதை கொடுக்கிறோமோ அதை நாம் பெறுகிறோம். நாம் எதை பெறுகிறோமோ அது நாம் கொடுத்ததுதான் என்று நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.